நாங்கள் இடிந்த கரையிலே சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த போது கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிரான போராட்டத்தை பல்வேறு இயக்கங்களும் கூடங்குளம் அணு உலைக்கு எதிரான மக்கள் கூட்டமைப்பும் தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருந்த போது எங்களுக்கு செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. SDPI கட்சி பல இடங்களிலே மிகவும் அற்புதமாக அந்த நிகழ்வுகளை நடத்தினார்கள் என்று எங்களுக்கு சொன்னார்கள். 3 ஆண்டுகளுக்கு பிறகு SDPI கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் தெஹ்லான் பாகவி அவர்கள் தலைமையிலே மதுரை கிளை SDPI தோழர்களால் மிகவும் சிறப்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். தோழர் தெஹ்லான் பாகவி அவர்களுக்கும் மதுரை கிளை SDPI தோழர்களுக்கும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மாநில தலைவர் தோழர் இஸ்மாயில் அவர்களுக்கும் அவருடைய அமைப்பு தோழர்களுக்கும் போராடி கொண்டிருக்கும் மக்கள் சார்பாக, அணுசக்திக்கு எதிரான மக்கள் இயக்கம் சார்பாக என்னுடைய மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எங்கோ திருநெல்வேலி மாவட்டத்து பிரச்சனை, கன்னியாகுமரி மாவட்டத்து பிரச்சனை அல்லது தூத்துக்குடி மாவட்டத்து பிரச்சனை என்று விட்டுவிடாமல், இது தமிழ் மக்களின் பிரச்சனை, இது மதுரையையும் பாதிக்கக்கூடிய பிரச்சனை என்ற கருத்தை முன்னிறுத்தி நூற்றுக்கணக்கான அருமை சொந்தங்கள் இங்கே வந்து நிற்பது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய மன நிறைவை, மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு ஜெர்மானிய மத போதகர் சொன்னாராம், பாசிச அரசு கம்யூனிஸ்டுகளை எல்லாம் பிடித்து அடைப்பதற்காக வந்தார்கள், நான் கண்டுகொள்ளாமல் இருந்தேன், காரணம் நான் கம்யூனிஸ்ட் அல்ல. பிறகு அவர்கள் சோசியலிசவாதிகளை எல்லாம் பிடிப்பதற்காக வந்தார்கள், நான் கையை கட்டி கொண்டு வாழாவிருந்தேன், காரணம் நான் ஒரு சோசியலிஸ்ட் அல்ல. தொழிற்சங்கவாதிகளை எல்லாம் பிடித்து சிறையில் அடைப்பதற்காக வந்தார்கள், நான் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை, காரணம் நான் தொழிற்சங்கவாதி அல்ல. பிறகு என்னை பிடிக்க வந்தார்கள், ஏனென்று கேட்பதற்கு நாதி இருக்கவில்லை. அருமை சொந்தங்களே, இப்படிப்பட்ட நிலைமை நமக்கு வந்துவிடக் கூடாது. கூடங்குளம் பிரச்சனை திருநெல்வேலி மாவட்டத்துக்காரன் பிரச்சனை, மீத்தேன் பிரச்சனை தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்துக்காரன் பிரச்சனை, கெயில் பிரச்சனை கொங்கு மண்டல மக்களுடைய பிரச்சனை, நியூட்ரினோ திட்ட பிரச்சனை தேனி மாவட்டத்து மக்கள் பிரச்சனை என்று நாம் விட்டுவிட்டோம் என்றால் நாம் துண்டாடப்பட்டு விடுவோம், நாம் பிளவுபடுத்தப்பட்டு விடுவோம், நாம் எளிதாக தோற்கடிக்கப்பட்டு விடுவோம். இன்றைக்கு நிலைமையை நாம் மாற்றி அமைத்திருக்கிறோம். அருமை தலைவர்கள் இஸ்மாயில் போன்ற தலைவர்களால் இப்படிப்பட்ட கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு சேர்ந்து இந்த பிரச்சனைகளை தமிழ் மாநில பிரச்சனைகளாக, தமிழ் மக்கள் பிரச்சனைகளாக முன்வைப்பதால் மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய தெளிவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த தாய்மார்கள், சகோதரிகள் எல்லாம், சகோதரர்கள் எல்லாம் இந்த மதுரை மாநகரிலே ஒரு வார இறுதி நாளிலே அனைத்து அலுவல்களையும் தள்ளி வைத்துவிட்டு, ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே வந்து நிற்கிறீர்கள் என்றால் இந்த விழிப்புணர்வு தான். அங்கே நடப்பது அங்கே மட்டும் முடியாது, இங்கேயும் வந்து விடியும் என்ற உணர்வும் விழிப்புணர்வும் கொண்டிருப்பதால் தான் இங்கே நின்று கொண்டிருக்கிறீர்கள். அருமை சொந்தங்களே, நம்முடைய எதிர்கால சந்ததிகளுக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு, பேர குழந்தைகளுக்கு நாம் செய்கிற ஒரு சிறிய நன்றி கடன் தான் இந்த முயற்சி. கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே 3வது 4வது அணு உலைகளை கட்டாதே, 2,26,000 மக்கள் மீது போடப்பட்டிருக்கிற பொய் வழக்குகளை திரும்ப பெறு என்ற இரண்டு கோரிக்கைகளோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு கட்சிகள் இன்றைக்கு 3வது 4வது அணு உலை வேண்டாம் என்று குரல் கொடுக்க துவங்கி இருக்கிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய பேராசிரியர் ஜவஹருல்லா அவர்கள் ஒரு அற்புதமான அறிக்கையை நேற்று வெளியிட்டிருக்கிறார்கள். SDPI கட்சியும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற நம்முடைய தோழமை இயக்கமும் இதை பற்றி ஏற்கனவே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு இயக்கங்கள், கட்சிகள் பேச துவங்கி இருக்கிறார்கள். ஆனால் யார் பேச மறுக்கிறார்கள்? தமிழ் மக்களுடைய வாக்குகளை மாற்றி மாற்றி வாங்கி தங்கள் குடும்பங்களை எல்லாம் கொளிக்க செய்து தங்களுக்கு அதிகாரமும் அளவற்ற பணமும் பெற்றுக் கொண்டிருக்கிற அதிமுகவும் திமுகவும் பேச மறுக்கிறார்கள். இது எங்கோ நடக்கிற இழவு. நாம் சும்மா வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் போதும், பேசவே வேண்டாம் என்று அதிகாரம் மட்டும் வேண்டும். தமிழ் மக்கள் முதுகுகளிலே ஏறி சவாரி செய்ய வேண்டும். ஆனால் அவன் அழிந்து கொண்டிருப்பான், அவள் அழிந்து கொண்டிருப்பாள். அவனும் அவளும் பெற்று வைத்திருக்கிற குழந்தைகள் சின்ன பின்னமாகி செத்து சிதிலமடைந்து கொண்டிருக்கும். நாம் நம்முடைய வழக்குகளை மட்டும் கவலைப்பட்டுக் கொண்டு அடுத்த தேர்தலிலே எத்தனை ரூபாய் கொடுத்து இவர்களை விலைக்கு வாங்கலாம், எப்படி இவர்களை இலவசம் கொடுத்து ஏமாற்றலாம் என்று திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் திமுக தலைவர் கலைஞர் அவர்களை சென்று சந்தித்தோம். ஐயா, எங்களுக்கு எதிராக பேசினீர்கள், எங்களுக்கு எதிராக அரசியல் செய்தீர்கள், இந்த நிலையிலாவது 3வது 4வது அணு உலை வேண்டாம் என்று ஒரு குரல் கொடுங்கள் என்று கேட்டோம். அவருடைய புதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்தோம். அவருடைய புதல்வி திருமிகு கனிமொழி அவர்களை டெல்லியிலே சென்று சந்தித்தோம். அறிக்கை விடுகிறேன் என்றார், ஆள் அனுப்புகிறேன் என்றார். இதுவரை எதுவுமே நடக்கவில்லை. தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்களை சந்திப்பதற்காக கோட்டை முன்னால் தவம் இருந்தோம், நடக்கவில்லை. தற்போதைய முதல்வரையாவது பார்க்கலாம் என்று தலைகீழாய் நிற்கிறோம், நடக்கவில்லை. அருமை சொந்தங்களே, நாம் எல்லாம் நாசமாக போனாலும் இவர்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அதுதான் உண்மை. கூடங்குளத்திலே முதல் அணு உலை துவங்கிவிட்டது. மின்சாரம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. தமிழகத்திலே இனி மின் பற்றாக்குறையே கிடையாது. தமிழக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்வாங்கு வாழலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். என்ன நடக்கிறது? நாங்கள் சொன்னோம், கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே மிகப்பெரிய கோளாறுகள், மிகப்பெரிய குளறுபடிகள், மிகப்பெரிய மோசடிகள், மிகப்பெரிய லஞ்ச லாவண்யங்கள் நடந்திருக்கின்றன. அது பாதுகாப்பற்ற அணு உலை, அது தரமற்ற அணு உலை, அது இயங்காது, அது ஓடாது, அது இறந்து பிறந்த குழந்தை என்று நாங்கள் மாற்றி மாற்றி சொன்னோம். யாரும் கேட்கவில்லை. தமிழ் மக்களே கூட எங்களை நம்பவில்லை. இவர்கள் சும்மா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் தங்கள் போராட்டத்தை தூக்கி நிறுத்துவதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இன்றைக்கு தெரிகிறதா? அது செத்து பிறந்த குழந்தை, அது செத்த மாடு. அதை நீங்கள் எத்தனை அடித்தாலும் அது எழுந்து நிற்கப் போவதும் இல்லை, உங்களுக்கு பால் சுரந்து தரப்போவதும் இல்லை. அருமை சொந்தங்களே, ஒரு நாள் கூட இயங்கவில்லை, ஒரு நாள் கூட வர்த்தக ரீதியிலான மின்சார உற்பத்தி நடக்கவில்லை. அதற்கிடையிலே கோளாறாம் குளறுபடியாம். எப்படி இந்திய அணுசக்தி ஒழுங்காற்று வாரியம் சொன்னார்கள், ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு நடவடிக்கையையும் நாங்கள் ஆய்வு செய்து சான்றிதழ் கொடுத்த பிறகுதான் இந்த அணுமின் நிலையத்தை இயக்க முடியும், இயக்குவதற்கு நாங்கள் அனுமதிப்போம் என்று சொன்னார்கள். என்ன மாதிரி பரிசோதனை செய்தீர்கள்? இந்த குளறுபடியை, இந்த கோளாறை நீங்கள் ஏன் கண்டுபிடிக்கவில்லை? உங்களுடைய பரிசோதனையின் தரம் இவ்வளவுதானா? கேட்க மாட்டோமா? கேட்க வேண்டாமா? தமிழின தலைவர் என்று தன்னை அழைத்துக் கொண்டால் மட்டும் போதுமா? அம்மா என்று நீங்கள் எல்லாம் என் பிள்ளைகள், நான் உங்களுக்கு அம்மா என்று சொன்னால் மட்டும் போதுமா? இந்த முக்கியமான கேள்வியை கேட்க வேண்டாமா? 8 கோடி தமிழ் மக்களுடைய உயிர்களை காவு வாங்குவதற்காக துடித்துக் கொண்டிருக்கிற இந்த திட்டத்தை பற்றிய இந்த அடிப்படை கேள்வியையாவது நீங்கள் கேட்க வேண்டாமா? என்ன பரிசோதனை செய்தாய்? எப்படி இந்த கோளாறு நடந்தது? 8 கோடி மக்கள், என் மக்கள் எப்படி அமைதியாக அவர்களுடைய குழந்தை குட்டிகளோடு படுத்து தூங்க முடியும் என்ற கேள்விகளை கேட்க வேண்டாமா? அருமை சொந்தங்களே, அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கவலைகள், பிரச்சனைகள் இருக்கின்றன. என்ன?
தம்மை வழக்குகளிலிருந்து காத்துக்கொள்வது எப்படி, தாம் திருடிய சொத்துக்களை பாதுகாப்பது எப்படி, உங்களையும் என்னையும் பற்றி கவலைப்படுவதற்கு அவர்களுக்கு நேரமும் இல்லை, மனதும் இல்லை. யார் கேட்க வேண்டும்? நாம் தான் கேட்க வேண்டும். இதோ இருக்கிற அருமை தோழர்கள் தெகலான் பாகவியும் இஸ்மாயிலும் அவர்கள் வழிநடத்துகிற இந்த இயக்கங்களும் தான் கேட்டாக வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். கூடங்குளம் அணுமின் நிலையம் மூடப்பட்டிருக்கிறதாம். ஒன்றாவது அணு உலை 2 மாதங்கள் ஆகுமாம். அங்கே டர்பைனிலே பிரச்சனையாம். நாங்கள் சொன்னோம், 2 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னோம், இந்த டர்பைன் ஓடவில்லை, ஓடாது. இந்த அணுமின் நிலையத்தினுடைய மைய பகுதியான அந்த அணு உலை பிரச்சனை மிகுந்தது. அதிலே குளறுபடிகள் இருக்கின்றன, கோளாறுகள் இருக்கின்றன. தரமற்ற உதிரி பாகங்களை, உபகரணங்களை ஜியோபொடால்ஸ்க் என்கிற நிறுவனத்திடமிருந்து வாங்கி இருக்கிறார்கள். இல்லை இல்லை என்று மறுத்தவர்கள் நாங்கள் ஆதாரத்தை தூக்கி போட்டவுடனே ஆமாம் வாங்கினோம் என்றார்கள். இப்படி தரமற்ற பொருட்களை வைத்துக் கொண்டு அப்துல் கலாம் போன்றவர்களை எல்லாம் அழைத்து வந்து சான்றிதழ் வழங்கினார்கள். இது உலகத்திலேயே உன்னதமானது. அட காரி துப்ப வேண்டாம். உலகத்திலேயே உன்னதமானதாம், ஒப்பற்றதாம், மிக பிரமாதமானதாம், பிரசித்தி பெற்றதாம், ஓட மறுக்கிறதாம். அருமை சொந்தங்களே, இது ஆபத்தான அணு உலை. இது ஓடினால் வெடிக்கும். இன்றைக்கு சொல்லுகிறேன், இது ஓடினால் வெடிக்கும், ஓடாது, அது வேற விஷயம். இரண்டாவது அணு உலையிலே உள்ள உதிரிப்பாகங்களை கலற்றி கொண்டு வந்து முதலாவது அணு உலையிலே மாட்டுகிறார்களாம். என்னப்பா நடக்குது இது? மக்கள் 8 கோடி மக்களுடைய உயிரை எவ்வளவு கேவலமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆர் எஸ் சுந்தர் என்று வளாக இயக்குனர், அவர் பொய் சொல்வதற்காக நாராயணசாமி நாராயணசாமி என்று ஒருவர் இங்கே இருந்தார். பாவம் அட்ரஸ் இல்லாம போயிட்டார். நாங்க சொன்னோம், தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னோம், குப்பை தொட்டிக்குள்ளே தூக்கி எறியப்படுவீர்கள் என்று சொன்னோம். அந்த குப்பை தொட்டிக்குள்ளே எங்கேயோ கிடக்குது அது பாவம். அந்த ஆளுக்கு பதவியை பொறுப்பே 15 நாள் வரும், 15 நாளையில வரும்னு சொல்லி அந்த ஆள் 15 நாளையிலே காணாம போயிட்டான். அதற்கு பதிலாக ஆர் எஸ் சுந்தர் ஐயா, காசிநாத் பாலாஜி என்று ஒரு வளாக இயக்குனர் இருந்தார். 9 ஆண்டுகள் அந்த துறைக்கு, அந்த திட்டத்திற்கு தலைவராக இருந்தவரை இரவோடு இரவாக இடமாற்றம் செய்து வெளி மாநிலத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். SK Jain என்கிற இந்திய அணுசக்தி கழகத்தினுடைய தலைவரை இடமாற்றம் செய்து டோக்கியோவுக்கு அனுப்பிவிட்டார்கள். இழித்தவாயன் யார்? தென்காசிக்காரன் ஆர் எஸ் சுந்தர், தமிழன். இந்த தமிழனையே வைத்து, இந்த பொய்களை சொல்ல வைத்து தமிழர்களையே கேவலப்படுத்துவோம். ஒரு தமிழன் நாராயணசாமி அரசியல் ரீதியாக கையாண்டு அசிங்கப்படட்டும்.
அறிவியல் ரீதியாக தென்காசிக்காரன் ஆர் எஸ் சுந்தர் அசிங்கப்படட்டும், இந்த தமிழ் மக்கள் அழிந்து ஒளியட்டும் என்ற திட்டத்தோடு ஆர் எஸ் சுந்தர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், 2 மாதங்களிலே நாங்கள் உதிரி பாகத்தை தயாராக்கி விடுவோம். ரஷ்யாவிலிருந்து வரணுமா, 6 மாசம் ஆகுமா? அது ஏன் 6 மாசம் ஆகுது? பிளேன்ல போட்டு கொண்டு வர வேண்டியதானே? என்ன ஓட்டையா? அந்த பெரிய டர்பைனுக்குள்ள உள்ள சின்ன உதிரி பாகங்கள் தான் பிரச்சனையா? சின்ன பாகம் தானே, பிளேன்ல போட்டு கொண்டு வரலாம்ல, ஏன் 6 மாசம் ஆகுது? மக்களே, நம்மை தயார் செய்கிறார்கள். இது ஓடாது, இந்த திட்டம் தோல்விகரமான திட்டம் என்று சொன்னால் அமெரிக்காவோடும் பிரான்ஸ் நாட்டோடும் ஜப்பானோடும் தென்கொரியாவோடும் ஆஸ்திரேலியாவோடும் ஒப்பந்தம் போடுகிறார்களே, கோடி கோடியாக கொள்ளையடிப்பதற்காக காங்கிரஸ்காரன் ஒப்பந்தம் போட்டானே, அதை தொடர்ந்து இந்த மதவாத பாரதிய ஜனதா ஒப்பந்தம் போட்டுக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார்களே, இந்த 2 இந்திய மக்கள் விரோத சக்திகளுக்கு வேண்டிய கமிஷன் கிடைக்காது. எனவே அஸ்திவாரமே ஆடிக்கொண்டிருக்கிறது என்றால் இந்திய நாட்டு மக்கள் ஏமாற மாட்டார்கள், கேள்வி கேட்பார்கள். எனவே இதை இந்த கண்ணுக்குட்டிக்கு வக்கீல் அடைச்சி மாட்டுக்கு பால் கறப்போம் பாருங்க, அதே மாதிரி இந்த செத்த கண்ணுக்குட்டிக்குள்ள வக்கீல புகுத்தி நம்ம முன்னாடி காட்டி கண்ணுக்குட்டி உயிரோட தான் இருக்குன்னு சொல்லி நம்மளை கறக்கிறதுக்கான திட்டம் இது. இந்த திட்டம் தோல்விகரமான திட்டம் என்று சுந்தருக்கு தெரியும், அணுசக்தி தலைவர் சின்ஹாவுக்கு தெரியும், பிரதமருக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்காரன் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் கூடங்குளம் இயங்கும் என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி அனைத்து நாடுகளோடும் போட்டிருக்கிற ஒப்பந்தங்கள் மூலம் காசு அடிப்பது, கமிஷன் வாங்குவதுதான் திட்டம். நான் சொல்கிறேன் அருமை சொந்தங்களே, நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஆர் எஸ் சுந்தர் உண்மையான தமிழன் என்றால், ஆர் எஸ் சுந்தர் உண்மையிலேயே படித்தவர் என்றால், ஆர் எஸ் சுந்தர் அவர்களுக்கு ஏதாவது மனசாட்சி இருந்தால் அவர் தன்னுடைய பதவியை விட்டு விலக வேண்டும். தமிழ் மக்களுக்கு செய்கிற ஒரு சிறிய கைமாறாக இது இருக்கும். அவர் கட்சி அந்த இயக்கத்தை அந்த நிறுவனத்திலிருந்து விலக வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அருமை சொந்தங்களே, 3வது 4வது அணு உலைகளை நிறுவுவதற்கு கடந்த 2 ஆண்டுகளாக ரகசிய டெண்டர்கள் போட்டு பல கோடி ரூபாய்க்கு டெண்டர்கள் கொடுத்திருக்கிற தகவலை நாங்கள் நேற்று தான் பெற்றோம். நான் தலைவர் அவர்களுக்கு கொடுப்பதற்காக அதன் நகல்களை கொண்டு வந்திருக்கிறேன். அதை அவர்களுக்கு கொடுப்பேன். இந்த செய்தியை நாங்கள் தமிழ் மக்கள் மத்தியிலே கொண்டு போக போகிறோம். அரசுகள் ஒப்பந்தம் போடாமலே அணுசக்தி துறை மத்திய அரசும் எந்த தகவலையும் இந்திய மக்களுக்கு சொல்லாமலே இவர்கள் ரகசியமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 8 மாதங்களிலே 30 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக டீசல் வாங்கி இருக்கிறார்கள். நாங்கள் அதிகாரபூர்வமாக ஆதாரங்களோடு பேசுகிறோம். ஏன் இவ்வளவு டீசல் வாங்குகிறாய் என்று கேட்டால் பதில் இல்லை. தமிழ் மக்களை ஏமாற்றுகிறார்கள், தமிழ் மக்களை வஞ்சிக்கிறார்கள். இந்த நிலையிலே கூடங்குளம் அணுமின் நிலையத்திலே 1, 2 அணுமின் நிலையங்களை நிரந்தரமாக இழுத்து மூட வேண்டும். 3வது 4வது அணு உலைகளை துவங்க கூடாது. அணுசக்தி இந்தியாவுக்கு வேண்டாம், மாற்று வழிகளிலே மின்சாரம் தயாரிப்போம். எனவே தான் இப்படிப்பட்ட கோரிக்கைகளை முன்வைத்து எங்களுடைய போராட்டம் இடிந்த கரையிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த போராட்டம் இன்றைக்கு பல்கி பெருகி இன்றைக்கு கூடல் மாநகருக்கே வந்திருக்கிறது. இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர்கள் டெஹ்லான் பாகவி அவர்களுக்கும், தோழர் இஸ்மாயில் அவர்களுக்கும், SDPI Popular Front of India இயக்க தோழர்களுக்கும் போராடும் மக்கள் சார்பாக, 8 கோடி தமிழ் மக்கள் சார்பாக, 4 கோடி மலையாள மக்கள் சார்பாக, 120 கோடி இந்திய மக்கள் சார்பாக எங்கள் மனமார்ந்த நன்றியினை தெரிவிக்கிறோம். அருமை சொந்தங்களே, நாம் தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.